Hi friends, welcome to Kanakasadupangarai official. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சுண்டைக்காய், பச்சை சுண்டைக்காய் தான் இருக்குது. அதை நான் இப்போது நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இதை பார்த்திங்களா, இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இப்படி நம்ம நசுக்கி எடுத்துக்கணும், இல்லை திருத்தி எடுத்துக்கலாம். நம்ம இப்போது எல்லாத்தையும் இதை மாதிரி இந்த மாதிரி நசுக்கிக்கணும் எல்லாத்தையும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நசுக்கின்ட்டு இந்த பச்சை சுண்டைக்காய் வச்சு ஊறுகாய் தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போ இதை நான் ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து நசுக்கின்ட்டு வரேன். பார்த்தீங்களா, இப்போது நம்ம பச்சை சுண்டைக்காய் எடுத்து எல்லாத்தையும் இதே மாதிரி நசுக்கி வச்சுட்டோம். இப்போது இதில் நம்ம கொஞ்சம் எடுத்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். இதில் வந்து ஒரு கைப்பிடி எடுத்து அரைச்சிக்கலாம். இது கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் கொஞ்சமாக இந்த அளவுக்கு எடுத்து அரைச்சி போட்டோம்னா ஊறுகாய் உங்களுக்கு வந்து இதுவாக கிடைக்கும், இதுவாக இல்லாத சேர்ந்தா மாதிரி கிடைக்கும். அதனால் கொஞ்சோண்டு எடுத்து நம்ம இதை அரைச்சிக்க போகிறோம். இப்போது இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து இப்போ நம்ம வேட்டில் வச்சு வேக வைக்க போகிறோம். வேட்டில் வச்சு வேக வச்சாலும் வேகலாம், தண்ணியில் டைரெக்டாக போட்டு கொதிக்க வச்சு வேக வச்சாலும் இந்த மேல் தோல் ரொம்ப ஹார்டு இதுக்கு. அதனால் இதில் வந்து சாஃப்டட் ஆகிறதுக்காக தான் இப்போ நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ இதை ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இதை பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் அடியில் ஜலம் வச்சுருக்கேன். இதை வந்து இப்படி வச்சுருக்கேன். இது வந்து இப்படி வச்சு மூடி இந்த தோல் வந்து சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த சுண்டைக்காய் ஊறுகாய்க்கு நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாப்பொடி, 1 ஸ்பூன் வந்து மஞ்சப்பொடி, ஒரு உப்பு வந்து 1.25 ஸ்பூன் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதுக்கு லாஸ்ட்டில் பிழியறதுக்கு ஒரு லெமன் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ ஊறுகாய்னாலே நம்மளுக்கு ஒரு ப்ரிசர்வேட்டிவ்க்கு ஒரு இது போடணும். அதுக்கு 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயத்தை வறுத்து நம்ம ரோஸ்ட்டு பண்ணி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பேன் அடுப்பில் போட்டுருக்கேன், அது காஞ்சின்ட்டுருக்கு. இப்போ நம்ம அதில் கடுகும் வெந்தயத்தையும் சேர்ந்த மாதிரி வறுத்துக்கலாம். இந்த பாருங்க, இப்போது இதில் ஒரு ஸ்பூன் கூட பண்ணி வச்சுனாலும் வேறு ஏதாவது ஊறுகாய் இருந்தாக்க போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து வெந்தயம் கடுகு ஒரு ஸ்பூன் இதுக்கு மட்டும் திட்டமாக போட்டுக்கிறேன். மீந்ததுன்னா நம்ம வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி இப்படியே எடுத்துக்கலாம். நிறையான்னா நம்ம நிறைய பெரிய வானால பண்ணலாம். நம்மள்ட்ட கொஞ்சமானது தான் சுண்டைக்காய் இருக்குது, அதனால் கொஞ்சமாக பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா செவக்கிற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். பார்த்தீங்களா, கடுகு எப்படி நல்லா பொரியறது, வெந்தயம் செவக்கிறது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து ஆற வச்சு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் ஊறுகாய்க்கு ப்ரிசர்வேட்டிவ். கடுகு நல்லா வெடிக்கணும், வெந்தயம் செவக்கணும். இது செவந்தெடுத்து வெடிச்செடுத்து இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சூட்லேயே அது நல்லா இதுவாகிடும்.
இதே இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பொடியை நம்ம ஒரு இதில் இந்த மிளகா பொடியோடையே கூட போட்டுக்கலாம். போட்டுன்ட்டு அந்த சுண்டைக்காயை நம்ம இந்த மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். நம்ம பொடி பண்ணதை ஒரு தட்டில் மாற்றின்ட்டோம். இப்போது இந்த சுண்டைக்காயெல்லாம் எடுத்து நம்ம இதில் போட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு ஊறுகாய் வந்து ஸ்பூனால் எடுக்கும்போது சேர்ந்தாப்பில் வரும். அதுக்காக தான் சுண்டைக்காயை நம்ம மிக்சியில் அடித்து இதையும் வெந்தய பொடியை கூடயே வச்சுட்டோம். இப்போது இதை பாருங்கள், பார்த்தீங்களா, சுண்டைக்காவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வெந்துடுத்து. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஊறுகாய் தாளிக்க போகிறோம். எப்படின்றத பார்க்கலாம். இப்போ இதை எடுத்து வெளில வச்சிடலாம். இதுக்கு ஒரு லெமனை கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, உப்பு, கடுகு பொடி, வெந்தய பொடி, அரைச்சது சுண்டைக்காய். இப்போது ஒரு வானாவை அடுப்பில் போட்டுருக்கோம். அது நல்லா காஞ்சின்ட்டுருக்கு. இப்போது நம்ம அதில் இதை நல்லெண்ணெய் தான் குத்தி பண்ணால் சூப்பராக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் வந்து நம்மளுக்கு கொஞ்சோன்றதுனால ஒரு குழுக்கரண்டி எண்ணெய் குத்தின்னு இருக்கேன், அதுவே போதுமானதாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அந்த ஊறுகாய்க்கு கடுகு, அதுலேயே கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் அதுலேயே நம்ம எடுத்து வச்சுட்டுருக்கிற மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு எல்லாம் கடுகு வெடித்த உடனே நம்ம அந்த எண்ணெயிலேயே இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துன்ட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். கலர் மாறாமல் இருக்கணும். உடனே எடுத்து நம்ம அழகாக அந்த சுண்டைக்காயை போட்டுக்கலாம். சுண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுலேயே நம்ம உப்பு, மஞ்சள் பொடி, காரப்பொடி, பெருங்காயப்பொடி எல்லாம் போட்டாச்சு. இப்போது இதில் எல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ப்ரிசர்வேட்டிவ் பொடியையும் இந்த சுண்டைக்காய் அரைச்சி வச்சதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா இதுவாகட்டும், வதங்கட்டும். இப்போது இது நல்லா வதங்கின்னு இருக்கு. இப்போது அது வதங்கிறது கூடயே நம்ம இப்போது அரைச்சி வச்சுருந்த சுண்டைக்காவை போட்டுக்கலாம். சுண்டைக்காயை போட்டு இது கூட நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ சுண்டைக்காய் போட்டோடனே எண்ணெயெல்லாம் இழுத்துன்றது நல்லா. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரட்டும்.
இந்த ஸ்டேஜில் இப்போது இது இந்த ஸ்டேஜுக்கு இவ்வளோ நல்லா சூப்பராக வதங்கியிருக்கு. நம்ம சிம்மிலேயே வச்சு தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ஸ்டேஜில் இப்போது எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா? சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. நம்ம கடைசியாக கொஞ்சோண்டு நல்லெண்ணெயும் கொஞ்சோண்டு மேலாப்பில் சேர்க்கலாம். இப்போது இந்த நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற கடுகையும் வெந்தய பொடியையும் திட்டமாக பார்த்து போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு போட்டுருந்தா போதும். நிறையா போட்டுருந்தோம்னா இது கொஞ்சம் தானே ஊறுகாய், கசந்து போயிடும். அதனால் இந்த அளவுக்கு நான் சேர்த்துட்டுருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுன்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக நம்ம ஒரு அந்த எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சிட்டோம்னா, ஆஃப் பண்ணிவிட்டு பிழிஞ்சிட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இது இப்போது இது நல்லா இந்த பொடி போட்டதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம லெமனை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் கடுகு வெந்தயம் வறுத்தேன் இல்லையா, அதில் பாதி பொடி தான் போட்டேன், மீதி இவ்வளோ இருக்குது. இது இருந்தால் இன்னொரு மாங்காய் ஊறுகாய் போட்டோம்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இதை அப்படியே வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போது இதுக்கு நம்ம அடுத்தது லெமனை பிழிஞ்சிக்கலாம். இப்போது நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் குத்திக்கலாம். எண்ணெய் போகாத மாதிரி இருக்குது. எண்ணெய் இருந்தால் தான் ஊறுகாலாம் நிறையா நல்லது இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு குழுக்கரண்டி அளவுக்கு, ஒரு அரை குழுக்கரண்டி அளவுக்கு குத்திக்கிறேன். குத்தி இதை நம்ம நல்லா கலரி விட்டுக்கலாம். ஒரு லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இறக்கும்போது அதை பிழிஞ்சு இறக்கிட்டோம்னா அப்படியே இதை வச்சு மூடி வச்சிடலாம். நாளை காலம்பரை டேஸ்ட்டு பார்க்கலாம். எல்லாம் உப்பு காரம் எல்லாம் ஊறி எப்படி இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும். இப்போது எண்ணெய் குத்தினதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இதில் நம்ம லெமன் பிழிஞ்சிக்கலாம். ஊறுகாய் ரெடி ஆகிடுது. ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டா லெமனை பிழிஞ்சிக்கலாம். கண்டிப்பாக லெமன் புழிங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா இதுக்கும் புளிப்பும் தேவை. புளிப்பு, உப்பு, காரம், அதில் சுண்டைக்காயில் ஒரு துவர்ப்பு இருக்கும். அதனால் எல்லா சுவையும் கலந்தது தான் ஊறுகாய். இந்த ஊறுகாயில் எல்லா சுவையும் கலந்துருக்கும். அதனால் நம்ம கொஞ்சோண்டு லெமனும் புழிஞ்சிக்கலாம், சூப்பராக இருக்கும். ஒரே கையினால் செய்கிறதுனால கஷ்டமாக இருக்குது கொஞ்சம்.
இப்போ இன்னொரு லெமனையும் பிழிஞ்சிக்கலாம். அவ்வளோதான். சூப்பரான நம்மளோட சுண்டைக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுது. இதை நம்ம எப்படி நல்லா கலரி விட்டுக்கலாம். கலரி விட்டுன்ட்டு இது ஆறித்துனா எண்ணெய் பிரிஞ்சு மேலாப்பில் வரும். நான் பாத்திரத்தில் மாற்ற போகிறதில்ல, இதே பாத்திரத்துலேயே வச்சு மூடி இதே வானாலேயே இருக்கட்டும். மூடிடுறேன். மூட வேணாம், இப்போ ஆறினதுக்கப்புறம் மூடி வைக்கிறேன். அவ்வளோதான் நம்மளோட சுண்டைக்காய் ஊறுகாய். நீங்கள் போட்டது இல்லைன்னா இதே மாதிரியே போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friend.